மூத்த பத்திரிகையாளரான பிஸ்மி அவர்கள் 2023ஆம் ஆண்டு விஜய் கட்சி தொடங்குற முன்னாடியே விஜய் அவர்கள் 2026ஆம் ஆண்டு தேர்தலை மனதில் வைத்து அரசியலுக்கு வந்தால் மட்டுமே விஜய் விஜயாக வருவார், அவருடைய அரசியல் கனவை நிறைவேற்றி கொள்ளவே அரசியலுக்கு வருகிறார் என்று 100% நம்பலாம். அந்த விஜயை நம்ம வேற எந்த கோணத்திலையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் மிஸ்டர் கிளீன் என்றும் அதுல எந்த சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே விஜய் 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் களம் இறங்கினா அவர் பாஜகவோட பி டீம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில தற்போது விஜய் கட்சி தொடங்கிய பிறகு அப்படியே மாத்தி பேசியிருக்காரு. விஜய்க்கு மக்களுக்கு நல்லது செய்வதுதான் நோக்கமா இருந்தா 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் அவர் குதிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு 2 மாதத்தில் வரக்கூடிய இந்த தேர்தலில் போட்டியிடாம 2 வருஷம் கழிஞ்சு நடக்க போற தேர்தலில் தான் போட்டியிடுவேன் அப்படின்னு நழுவி இருக்க கூடாது. ஏன்னா இந்த மக்களவை தேர்தல் ரொம்ப கிரிட்டிக்கலான தேர்தல். பாஜகவை இப்பொழுதே நாட்டை விட்டு துரத்தலைன்னா இந்தியாவில் இருக்கிற ஜனநாயகத்தன்மை செத்து போயிடும். இது எவ்வளோ பெரிய ஆபத்து. அப்போ இவ்வளோ பெரிய பேராபத்து நடக்க போற இந்த தேர்தலில் போட்டி போடாம ஒரு பார்வையாளராக ஒதுங்கி நிற்கும் போதே அவருடைய சுயநலம் தெளிவா தெரியுது அப்படின்னு தற்போது சொல்லியிருக்காரு. அன்னைக்கு 2024 மக்களவை தேர்தலில் போட்டி போடாம இருந்தாதான் அவர் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி அரசியலுக்கு வராரு, அவர் மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில இன்னைக்கு 2024 மக்களவை தேர்தலில் போட்டி போடாம இருக்கிறதால அவர் ஒரு சுயநலவாதி அப்படின்னு இப்போ மாத்தி பேசியிருக்காரு. ஸோ இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறதால விஜயோட ரசிகர்கள் அவரோட முன்னாள் வீடியோவையும் தற்போதுள்ள வீடியோவையும் ஒன்றிணைச்சு ட்விட்டர்ல அவரை வேகமா கலாய்ச்சிட்டு வராங்க.